அனுகுர. ஏய் இதுக்குள்ள தள்ளு. இதுக்குள்ள ஓடிபட்டு தள்ளு. இதுக்குள்ள தள்ளு. கிரே கிரே பட்டி நக்கணும். அவையெல்லாம் பட்டி நிக்கலப்பா. கிரே கிரே பட்டி நக்கணும். அவையெல்லாம் பட்டி நிக்கலப்பா. கிரே தள்ளு போறா. கிரே தெங்கில் போட்டு நில்லுங்க. இங்க வந்து. ஏய் கிரே தப்பு. போடறான் அய்யோ பட்டு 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 ஆ அது புடி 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 எல்லாம் பிடிக்க புடி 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 ஏ எல்லாம் புடி ஆ புடி ஆ புடி அடிச்ச எல்லாம் போறாங்க ஆ புடி அது என்ன பண்ணா நம்ம டம்ப டம்ப குண்ட குண்ட குஞ்சாச்சு குஞ்சாச்சு பறங்க ஏ சைட்டா புடி இழுத்த புடி அந்த வீட்ல யாருமே காணومه ஏ இந்த போறது நம்ம அப்பு வந்து இழுத்த புடி இங்க யூர் பாரை கை தா புடி கை தா புடி இழுத்த புடி இழுத்த புடி

தெரியலக்கா தெரியல தெரியல மாதிரி வரல அவங்க வரல

அப்பா <coughs>